பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பான கூட்டு ஒப்பந்தம் காலாவதியாகி 9 மாதங்கள் கடந்துள்ளன. தொழிற்சங்கங்களுக்கும் முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் இடையிலான இழுபறியினால் கூட்டு ஒப்பந்தம் தொடர்பில் நடத்தப்பட்ட பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இணக்கப்பாடின்றி முடிவுக்கு வந்துள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் 2 வருடங்களுக்கு ஒருமுறை முதலாளிமார் சம்மேளனமும் தொழிற்சங்கங்களும் இணைந்து கையெழுத்திடும் கூட்டு ஒப்பந்தம் மூலமே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம், தொழிற்சங்க கூட்டு கமிட்டியுடன் முதலாளிமார் சம்மேளனமும் இந்த கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுகின்றது. இறுதியாக 2013ஆம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளம் 450 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. அடிப்படை சம்பளத்தின் 15 வீதமான 67 ரூபாய் 50 சதம் ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியத்திற்காக தோட்ட நிர்வாகம் செலுத்துகின்றது. இதனை தவிர 75 வீத வருகைக்கான கொடுப்பனவாக 140 ரூபாவையும் நாளாந்தம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேயிலை விலை கொடுப்பனவாக 30 ரூபாய் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இதற்கமைய அனைத்து கொடுப்பனவுகளும் உள்ளடங்கலாக ஒரு தொழிலாளருக்கான நாளாந்த சம்பளமாக 620 ரூபாய் தற்போது வழங்கப்படுகின்றது. தோட்ட நிர்வாகத்தினால் செலுத்தப்படுகின்ற ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியத்திற்கான கொடுப்பனவுடன் மொத்த சம்பளமாக 687 ரூபாய் 50 சதம் காணப்படுகின்றது. எனினும் தமது உழைப்புக்கு ஏற்ற கொடுப்பனவாக நாளாந்த சம்பளம் 1000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொழிலாளர்கள் முன்வைத்துள்ளனர்.
ஜனவரி 8ஆம் தேதி முன்பு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலும் கூட எமக்கு உறுதி கூறினார்கள். சம்பள பேச்சுவார்த்தைகள் நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு, இந்த அரசாங்கம் வந்த பிறகு நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே அல்ல 2 மாதத்துக்குள்ளே நாங்கள் முடித்து தரோம் என்று கூறின இந்த எங்களுடைய மலையகத்தின் மினிஸ்டர்மார்கள் இன்று எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதன் காரணத்தினால் நாங்கள் கடுமையான ஒரு போராட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
மலையக தோட்டப்புற மக்களை தெரியாத அரசியல் தலைமைகள் தான் மலையக மக்களின் சம்பள பிரச்சனையை இழுத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே காலாகாலத்திற்கும் இவ்வாறான சூழ்நிலை இருக்கக்கூடாது. மலையக மக்கள் சிந்திப்பார்கள், சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். இன்று மலையக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் எதிர்வரும் காலங்களிலே பிரதேச சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல், இந்த தேர்தல்களுக்கு எவ்வாறு நீங்கள் மக்கள் மத்தியில் போய் முகம் கொடுப்பீர்கள்? நாங்கள் இதனை சாதித்தோம், அதனை சாதித்தோம் என்று எவ்வாறு கூறுவீர்கள்?
கடந்த பொது தேர்தலுக்கு முன்னதாக தலவாக்கலையில் நடைபெற்ற பிரசார கூட்டம் ஒன்றில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தார்.
දැන් ඇමරිකාවයි ඉරානයයි අතර
அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் மூலம் குறுகிய காலத்திற்குள் இலங்கையின் தேயிலையை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். தேயிலை தொழில்துறையை விருத்தி செய்ய வேண்டும். தேயிலை தொழில்துறை, பெருந்தோட்டத்துறை விருத்தி செய்யப்பட்டதும் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். எமது ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். தேர்தலின் பின்னர் பெருந்தோட்டத்துறையின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்போம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ආරම්භ කරනවා කියලා අපි කියන්න කැමතියි.
நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளுக்கு மத்தியில் நாட்டின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்ந்தும் தாமதமாகி வருகின்றமை கவலைக்குரியது. கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்கும் வரை Newsfirst அவதானத்துடன்.